அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ்வின் தூதருடைய அவையை அலங்கரித்தவர்கள். பெரும் பெரும் செல்வந்தர்கள், அழகானவர்கள், திடகாத்திரமானவர்கள் என்றல்ல, அனைவருக்கும் அல்லாஹ்வின் தூதருடைய அவையில் சபையில் இடம் இருந்தது, இடம் வழங்கப்பட்டது. தகுதி திறமை திறமைகளுக்கேற்ப அவர்களுக்கு போதிய வழிகாட்டல்கள் வழங்கப்பட்டது. அது மாத்திரமல்லாமல் அன்னவர்கள் வாழ்ந்து கொண்டிருந்த காலத்தில் இஸ்லாத்தை தக்க வைக்க வேண்டும் என்ற நோக்கோடு நின்று செயற்பட்டவர்கள் அல்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அல்லாஹ் போதுமானவன். அன்னவர்கள் தான் தான் இறுதியான அல்லாஹுடைய தூதர். எனவே நான் போதிக்கின்ற இந்த போதனைகள் செழிப்பாக பசுமையாக அடுத்தடுத்து வரக்கூடிய ஜெனரேஷன்களுக்கு சென்றடைய வேண்டுமென்றால் அதற்குண்டான ஏற்பாடுகளும் செய்யப்பட வேண்டும் என்ற அடிப்படையில் இதோ அனஸ் எனும் பத்து வயது சிறுவனுக்கு அல்லாஹ்வின் தூதருடைய அவையில் பெரியோரிடம் கிடைக்கிறது. ஆம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்று ஹிஜ்ரத் செய்ததற்கு பின்னால் அவருடைய அவையை நோக்கி சிறுவன் அனஸை யதீமாக தந்தையை இழந்த நிலைமையில் காணப்பட்ட அனஸை அழைத்து கொண்டு வருகின்றார் உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். வந்து கூறுகிறார்கள், இதோ அல்லாஹ்வின் தூதரே, என்னுடைய மகன் அனஸ், உனைஸ் அல்லது அனீஸ் செல்ல பெயர் கொண்டு அவர்கள் அழைத்தார்கள். இவர் உங்களுக்கு பணிவிடை செய்வதற்காக வேண்டி நான் அர்ப்பணம் செய்கின்றேன், உங்களுக்கு நான் கொடுக்கின்றேன், இவருக்காக நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்கள் என்று பதிலுக்கு வேண்டி நிற்கிறார்கள். அன்னலார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பிரார்த்தனையை கொண்டு வேண்டுகிறார்கள். அந்த பிரார்த்தனை தாராளமாக தன்னுடைய வாழ்க்கையில் கிடைக்கப்பெற்ற திருப்தியோடு தான் தனது நீண்ட நாள் வாயில் ஆயுளை முடித்து கொண்டு வஃபாத்தாகின்றார்கள். ஆம், நூற்று சொச்சம் வருடங்கள் வாழ்ந்த திருப்தியோடு, நூற்று நூற்றுக்கும் அதிகமான பிள்ளைகளை பெற்றெடுத்த அந்த திருப்தியோடு அவர்கள் பசராவிலே ஹிஜ்ரி தொண்ணூற்றி மூன்று தொண்ணூ தொண்ணூறு தொண்ணூற்றி ஒன்று ஆகிய காலங்களிலே வஃபாத்தாகின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன பிரார்த்தனை செய்தார்கள் என்றால், அல்லாஹும்ம அக்ஸிர் மா லஹு வ வலதஹு வ பாரிக் லஹு ஃபீஹிமா. யா அல்லாஹ், அனசுடைய அனசுக்கு அதிகமான குழந்தை பாக்கியங்களையும் செல்வங்களையும் சொத்து செல்வங்களையும் கொடுத்து அவை இரண்டிலும் பரக்கத் செய்து விடுவாயாக என்று பிரார்த்தித்தார்கள். அந்த பிரார்த்தனை நிலை பெற்ற நிலைமையில் அவர்கள் அல் வலீத் இப்னு அப்துல் மலிக் என்ற ஆட்சியாளனின் ஆட்சி நிலை பெற்று கொண்டிருந்த காலத்தில் வஃபாத்தாகின்றார்கள். நீண்ட வரலாறுகள், அழகான சுவாரஸ்யமான சம்பவங்கள் நிறைய காணப்படுகின்றன. அனஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றிய தேக வர்ணனைகள், அங்க அசைவுகள் பற்றிய வர்ணனைகளை அழகான முறையில் விவரித்து அறிவித்த ஒருவராக இருந்து கொண்டிருக்கிறார்கள் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள். அனஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவருடைய சரிதையை, சரித்திரத்தை படிப்பதற்கு முன்வாருங்கள். அதை பற்றிய எழுதப்பட்டுள்ள பக்கங்களை புரட்டுங்கள். அல்லாஹ் உங்களுக்கு நல்லருள் புரிய வேண்டும் என்று கேட்டு இன்னும் ஒரு சஹாபா தோழரை பற்றி நாங்கள் இதனை தொடர்ந்து வருகின்ற வீடியோ கிளிப்பின் ஊடாக பார்ப்போம்.